Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வீடியோக்கான எழுத்துக்கள் மொத்தம் ரெண்டே ரெண்டு எழுத்து, இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே. முதல் எழுத்தையும் குறிப்பெழுத்தாக நான் சொல்லிடுவேன். மீதம் இருக்கக்கூடிய இரண்டாவதான ஒரே ஒரு எழுத்து, அதை மட்டும் நீங்கள் இரண்டாவது எழுத்தை மட்டும், அந்த ஒரே ஒரு எழுத்தை மட்டும் கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்க்கான முதல் குறிப்பு, இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, முதல் எழுத்து வந்து பா அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான். மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. மேலும் சில குறிப்புகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து பா அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. தமிழில் வந்து பேருந்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஆங்கில சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இது தமிழில் வந்து பேருந்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஆங்கில சொல்லை நம்ம தமிழில் விடையாக வரக்கூடியது இன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.